ஆப்பிரிக்காவில நீ கருப்பா இருக்க, வெள்ளைக்காரங்க வர்ற ரயில்ல நீ ஏறக்கூடாதுன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வச்சிருக்கேன்னு சொன்னாரு. டிக்கெட் வச்சிருந்தா கூட நீ ஏறக்கூடாது அப்படின்னு கீழே பிடிச்சி தள்ளுனாங்க. தள்ளுனா திருப்பி கீழே கிடக்கிற கல்லை தூக்கி ரயில்ல மேல அடிச்சு என்ன ஏன்டா விட்டீங்கன்னு சொல்றது கோபம், தறிக்கெட்ட கோபம். அவர் படுத்துக்கிட்டாரு, அவர் குட்டி படுக்கை எடுக்கல, குளிருது. அந்த கோபத்தை தக்க வச்சுக்கிறாரு. இந்த கோபம் முக்கியமான கோபம். நம்மளை அவமானப்படுத்துறாங்க, நம்ம இதை சரிப்படுத்தணும். இந்த கோபம் இருந்தாதான் என்னால பல தியாகங்கள் செய்து போராட்டங்கள் செய்து இவங்களை மாற்ற முடியும்னு அந்த கோபத்தை சேமிச்சு வச்சுக்கிட்டு எரிபொருளாக்கி அதை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை, அதுதான் அவர் வந்து அதற்கப்புறம் அவருடைய வக்கீல் வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்கு மக்களை திரட்டி அந்த வெள்ளையனை வெளியேற்றுற வரைக்கும் அந்த கோபம் அவர்கிட்ட இருக்குது. அந்த கோபம்ங்கிற நெருப்பு தான் விளக்கு மாதிரி உள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ உங்களை யாராவது அவமானப்படுத்தினா உன்னால முடியாதுன்னு சொன்னா அதை வீம்பா எடுத்துக்கிட்டு நான் பண்ணி காமிக்கிறேங்கிறதுக்கு அந்த கோபம் வேணும். அவனை அடிக்கிறதுக்கு இல்ல, கேவலப்படுத்திட்டோன்னே திருப்பி திட்டுறதுக்கு இல்ல, அவனை வெக்கப்பட வைக்கிற அளவுக்கு சாதிக்கணும்னா அந்த கோபத்தை பத்திரமா வச்சுக்கணும். ஆக கோபம் வேணும், அதை உள்ள வச்சுக்கணும். கேஸ் நல்லது, அது இருந்தா தான் சமைக்க முடியும். அது கேஸ் டியூப் வழியா வந்து பர்னருக்கு வந்தா சமையல், டியூபுக்கே வராம சிலிண்டரோட வெடிச்சதுன்னா விபத்து. ரெண்டுமே கேஸ் வெளிப்படுறது தான். கோபம்ங்கிறது கேஸ் மாதிரி, அது நெறிப்படுத்தப்பட்டு வெளிப்படுத்தப்படணும். ஆக கோபம் தவறல்ல, நியாயமான கோபம். பாரதி கூட கோபம் இருந்தது. பாரதியார் படாத கோபமா? முட்டி மோதி விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு சொன்னாரு, தப்பா பண்ணா. ஆக அறச்சீற்றம் நமக்கு வேணும், அது இல்லைன்னு சொல்லல, அது கட்டுப்பாடு இல்லாம போயிடக்கூடாது. தவறை கேட்கிற நமக்கு வேணும். ரொம்ப மகிழ்ச்சியான நாள். உங்களை எல்லாம் பார்த்தது. இவ்வளவு நேரம் உட்கார்ற மாணவர்களை நாங்க பார்க்கறதே இல்லை. நல்லா கவனிக்கிறீங்க, நல்லா கைத்தட்டுறீங்க. உங்க வயதுல நாங்கெல்லாம் இவ்வளவு தெளிவா இல்லை. இப்ப கூட அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டுல ஒரு பேத்தி இருக்கா எனக்கு, அந்த சின்ன பொண்ணு, அவ ஒரு முறை எனக்கு சொல்லி கொடுத்தா. நான் அவளுக்கு வந்து பேண்ட்டை வேகமா போடுறேன், அவ சொல்றா கால் ஈரமா இருந்தா பேண்ட் உள்ள வேகமா நுழையாது. நானே அதை கவனிச்சது இல்லை, அவ கவனிச்சிருக்கா. அப்ப இப்ப வர்ற உங்களுக்கெல்லாம் அறிவு எங்களை விட அதிகமா இருக்கு. ஆனா உங்களுக்கு போட்டின்னு சொல்லி செயற்கை அறிவை கொண்டு வர்றாங்க. நீங்க அதையும் ஜெயிக்கணும்னா இன்னும் கவனமா இருக்கு. செயற்கை அறிவு நம்மளை யோசிக்க விடாது, எல்லாத்தையும் அது பண்ணிடும். போன் ஸ்மார்ட் ஆயிடும், கார் ஸ்மார்ட் ஆயிடும், டிரைவர் இல்லாம வண்டி ஓட போகுது, ஆள் இல்லாம வீட்டுல எல்லா வேலையும் நடக்க போகுது. அப்ப நம்ம என்னன்னு கேட்பாங்க. அப்ப அதுதான் ரொம்ப கடுமையான போட்டி உலகம். அப்போ சொந்தமா சிந்திக்கிறவன் மட்டும்தான் ஜெயிக்கலாம், மனப்பாடம் பண்ணி மட்டும் ஜெயிக்க முடியாது. இங்க பேசின சில பேர், இந்த பொண்ணெல்லாம் சொந்தமா பேசினா கொஞ்ச நேரம். அதே மாதிரி சில பேர்ல கையில குறிப்பே இல்லாம இன்னொரு இட்லியாகர்கள் பேசின ஒரு பொண்ணு கூட அவங்களும் நினைவாற்றல்ங்கிறது ஒரு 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 வகைதான். சொந்தமாக நீங்கள் யோசிப்பது, கற்பனை திறன் சொன்னோம்னா நீங்கள் அசாதாரணமானவர். அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல இடத்துல நல்ல ஊர்ல பிறந்திருக்கீங்க, நல்ல.